ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிக துணிகள் இருந்தும் எனக்கு தைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கிற சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது உங்களை விட்டு ஓடி போயிடும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா, டைலரிங் ஒர்க்கில் எனக்கு அதிக துணிகள் இருந்து என்னால் தைக்கவே முடியலங்க, எனக்கு சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதில் ரெண்டு விதம் சொல்லலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்து சரியில்லாமல் கூட அதிக வேலைகள் வந்து அவங்களுக்கு அதிக ஆர்டர்ஸ் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உடல் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது. பேக் பெயினாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி பெயின் அதிகமாக இருக்கலாம். இதே போல் இருக்கிறதுனால அவங்களால வந்து அதிக துணிகள் இருந்தும் தைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சிரமப்படுவாங்க. இதே இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்லாம் நல்லா இருக்கும், அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருப்பாங்க, எல்லாமே ஹெல்த் நல்லாயிருக்கும். இருந்தாலும் மிஷின்கிட்ட போகும் பொழுதே ஒரு மலப்புத்தன்மைங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் மலப்பாக இருப்பாங்க. பார்த்திங்கன்னா துணி தைக்கும் பொழுதே சரி இன்றைக்கி இப்போ தைக்க வேணாம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தைச்சிக்கலாம், அல்லது இன்றைக்கி ஒரு நாலு ப்ளவுஸ் இருக்கா அதை ஒரு எட்டு ப்ளவுஸை நம்ம நாளைக்கு சேர்த்தே தைச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லி நாட்கள் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மிஷின்கிட்ட தைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்துக்கிட்டே, ஆர்வமே வராது, சோம்பேறித்தனம் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா அந்த தைக்கிறதை விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு இதில் ஆரோக்கியமாக செயல்படுவாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைலரிங் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறதுல கொஞ்சம் விருப்பம் இல்லாத மாதிரியே டயர்டாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இதே போலே தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது ரெண்டுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிப்ஸ் தரேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டைலரிங் கடை திறப்பு விழாவுக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கடை வந்து ஓப்பன் பண்ணி நல்ல கடைலாம் நல்லா பெ பெருசு பெருசாக ஓரளவுக்கு கடை சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அவங்க வச்ச இடம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வேறு பக்கத்தில் எந்த ஒரே ஒரு டைலர் கடை மட்டும் ஆப்போசிட்டில் இருந்துச்சு. இடம் வந்து ஓரளவுக்கு நல்ல மெயினான இடம் தான். அப்போ நான் அதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இது வந்து ஆப்போசிட்லேயே வந்து டைலரிங் கடை இருக்குது, இவங்க இந்த இடத்துல வச்சுருக்காங்களே. இப்போ நான் தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனாலே நான் வாய்விட்டே கேட்டேன், இதே போல் டைலரிங் கடை வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயே உங்களுக்கு ஆப்போசிட்லேயே இன்னொரு கடை இருக்கும் பொழுது எப்படி வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமர் அதிகம் வருவாங்க, அவங்க ஏதாவது நினைக்க மாட்டாங்களா அவங்களுக்கு ஆப்போசிட்டில் வைக்கும் பொழுது அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டைலரிங் கடை வந்து நல்லா இவங்க ஃபேமஸாக தைக்கிறவங்க, இவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக வேலை வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸே அதிகமாக வருது, அவங்களால செய்ய முடியாத அளவுக்கு ஆட்கள் வச்சு தான் தைக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வச்சு தச்சுமே அவங்களுக்கு வந்து அவ்வளோ வேலைகள் வருது. அப்போ நிறைய ஆர்டர்ஸ் வந்து அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க வேண்டான்னு சொல்லக்கூடிய துணிகள் நம்ம கிட்ட வரும் பொழுது நம்ம கஸ்டமரை ஈஸியாக பிக்கப் பண்ணிடலான்னு அவங்க சொன்ன வார்த்தை அதே போல் சொன்னாங்க. அப்போ என்ன அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அவங்க முடியாதுன்னு ஒருத்தங்க சொல்லி ஒரு வேலையை அனுப்புகிறாங்க அப்படின்னா அப்போ இவங்களால முடியும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியாதுங்கிறத ஏதாவது ஒரு சில இடத்துல யாராவது செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை நல்லா நீங்கள் நோட் பண்ணுங்கள். அப்போ நம்மளால் முடியாது, நம்மளால் இது தைக்க முடியாது, இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுங்கிறப்ப வேறு யாராவது அதை வாங்கி தைக்கிறாங்க. அப்போ அவர் சொன்ன பதில் என்னன்னா, வேற ஒரு இடத்துல நான் கடையை வச்சு கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதுக்கு எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ புதுசாக ஒரு இடத்துல டைலரிங் கடை இல்லாத ஒரு இடத்துல வந்து டைலரிங் கடை வைக்கும் பொழுது அதுக்கு நான் விளம்பரம் பண்ணணும், நோட்டீஸ் அடிக்கணும், நிறைய கஸ்டமர்கிட்ட பேசணும். ஆனால் இப்போ நான் இந்த இடத்துல எனக்கு கிடைச்சது ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க? வாய்ப்பாக நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வேண்டாங்கிறத நான் ஈஸியாக பிக்கப் பண்ணிடுவேன்னு சொல்லும் பொழுது அப்போ பாருங்கள் எப்படிலாம் மனிதர்கள் யோசிக்கிறாங்க பாருங்கள். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க எவ்வளோ பெரிய ஃபேமஸ் டைலராக இருந்தாலும் சரிங்க, அப்போ அந்த கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ஆல்ரெடி வந்து பிக்கப் பண்ணி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க செய்ய முடியாத அளவுக்கு வேலை வருதுன்னு சொல்கிறாங்க பாருங்களா பார்த்தீங்களா. அப்போ அவங்க மனசில் என்ன நினைக்கணும் அப்படின்னா, என் கணிப்பு ப பிரகாரம் அவங்க மனசில் நினைக்கக்கூடிய நினைப்பு என்னவா இருக்கணும் அப்படின்னா, எப்படியா மட்ட ஃபேமஸ் டைலராக இருந்தாலும் நமக்கு ஆப்போசிட்டில் கடை வந்துருச்சு, இனிமே நம்ம வந்து எவ்வளோ வேலை வந்தாலும் வாங்கி செய்யணும். அப்போ அவங்க முடியாதுன்னு அவங்க மனசுக்குள்ளே இருந்த சோம்பேறித்தனம் அவங்கள விட்டு விலக ஆரம்பிக்கும். அப்போ என்ன என் மனசு பிரகாரம் நான் சொல்கிறேன், என்னுடைய மைண்ட் செட்டுக்கு அவங்க மனசில் அதை நினச்சே ஆகணும். ஏன்னா இப்போ உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு ஊருக்குள்ளேயே இப்போ பார்த்தீங்கன்னா கடையே வேண்டாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கனாலும் சரிதான், இப்போ நீங்கள் தைச்சிட்டு இருக்கீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு டெய்லர் உங்களுக்கு பக்கத்தில் தைக்கிறாங்க அப்படின்னா அப்போ உங்ககிட்ட இருக்க சோம்பேறித்தனம் கண்டிப்பாக போகணும். அப்போ அவங்க வந்து நம்ம க நம்ம கிட்ட வர கஸ்டமர் அவங்கக்கிட்ட போயிடுவாங்க. அப்போ நம்ம இன்னும் அந்த தொழிலில் உற்சாகமாக இருக்கணும், இனிமேல் நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம மனசுக்குள்ளே ஒரு மைண்ட் செட்டுங்கிறது வரணும். அப்போ டைலரிங் ஒர்க்கில் அந்த சோம்பேறித்தனங்கிறது எப்படி தெரியுங்களா நம்மளை விட்டு போகும்? நமக்கு போட்டின்னு ஒன்று இருக்கணுங்க. இதில் வந்து ஒரு சவால்ங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். எவ்வளோ ஃபேமஸ் டைலர் நானாக இருந்தாலும் சரி, எனக்கு போட்டியாக ஆப்போசிட்டில் ரெண்டு பேர் தைக்கிறாங்கன்னா அப்போ நான் எந்த அளவுக்கு செயல்படணும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அப்போ நான் சோம்பேறித்தனமாக இருந்து நாளை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு டைமையும் வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இந்த தையல் தொழிலை என்னால் பிக்கப் பண்ண முடியுமா? அப்போ நான் சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டு தைக்காமல் இருந்தேன் அப்படின்னா வேற ஒருத்தவங்க பிக்கப் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. டைலரிங் தொழிலில் போட்டிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த தொழிலில் இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லி கொடுத்தவங்களே இப்போ டைலரிங் கிளாஸ் ஒரு பத்து பேர்த்துக்கு எடுத்து சொல்லி கொடுக்குறீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டில் கூட கடை வைக்கலாம். அந்த நிலைமையில நிறைய பேர்த்துக்கு வரும். என் அனுபவ ரீதியில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இது நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த சோம்பேறித்தனங்கிறது இருக்கவே கூடாது. நம்மக்கிட்ட இந்த சோம்பேறித்தனம் வந்து நெருங்கிருச்சு அப்படின்னாவே நம்மளுடைய நிம்மதி மெயினாக போயிடுங்க. சோம்பேறித்தனம் நம்மக்கிட்ட வந்து நெருங்கிருச்சு அப்படின்னாவே நீங்கள் லைஃப்பில் நம்ம தோத்த மாதிரி தான். அப்போ இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம எப்படி எப்படிலாம் மீண்டு வரணும்னு யோசித்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் நல்ல இரவு நேரத்தில் நல்லா கனவு காணுங்க. கனவுல கண்டிப்பாக வந்து நீங்கள் தையல் தொழிலில் நிறையா நீங்கள் இந்த டைலரிங் ஒர்க்கை விட்டுட்டு போகிற மாதிரி நினச்சி பாருங்கள். ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். அதே டைலரிங் தொழிலில் அதிக பிக்கப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எப்படி ஈர்க்கிறதுன்னு அதையும் நினச்சி பாருங்கள். அந்த நம்ம தொழிலை விட்டுட்டு போகிற நிலைமை ஒரு கற்பனை கூட நம்மளால் பண்ணி பார்க்க முடியாது. அப்போ நம்ம இந்த டைலரிங் தொழிலை விடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வருமானங்கிறது கட்டாயிரும்.
ஏதோ ஒன்று பறி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் யோசிங்க, திங்க் பண்ணுங்கள். இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றதுன்னு நீங்கள் நினைங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது விஷயம், இந்த ஹெல்த்து சரியில்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக வேலைகள் இருந்தும் என்னால் ஹெல்த்து சரியில்லைங்க, எனக்கு உடல் ஒத்துழைப்பு கொடுக்கலங்க, அதனால் என்னால் தைக்க முடியலன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக ரீதியாக சொல்ல போகணும் அப்படின்னா சொல்லணும் அப்படின்னா இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிக வாய்ப்புகளை கொடுத்து நம்மளை சோதிக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம அதிக வாய்ப்புகளை கொடுத்து கடவுள் இந்த இவ்வளோ வேலைகளையும் இவங்க ஒரு ஆள் சமாளிப்பாங்களா இல்லை சமாளிக்க மாட்டாங்களா, இதிலிருந்து அவங்க வந்து ஸ்டாப் பண்ணுவாங்களா இல்லை தொடர்ந்து செயல்படுவாங்களா அப்படின்னு ஒரு சோதனை மாதிரி தான் நமக்கு. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நான் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். இப்போ உடல் ஹெல்த்து சரியில்லாமல் அதிக வேலைகள் அளவுக்கு மீறி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா என்னால் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் தைக்க முடியாது, ரொம்ப பெயின் அதிகமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மனசுக்குள்ளே நினைக்கிறது என்ன அப்படின்னா, இவ்வளோ வாய்ப்பு நமக்கு வந்து இதை நம்ம எப்படி வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு மட்டும்தான் நினைப்பேன். நீங்கள் வந்து நிறைய பேர் இப்போ நினைக்கலாம், கடவுள் நமக்கு மட்டும் ஏன் இடைவிடாமல் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வரமாட்டோமா, நம்ம பழையபடி ஆரோக்கியமாக தைக்க மாட்டோமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் நினைப்பீங்க. ஏன்னா ஹெல்த்து சரியில்லாமல் வர வேலையை வேண்டான்னு சொல்லும்போது எவ்வளோ மனசு வலிக்கும் தெரியுங்களா, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுங்களா. அப்படி ஆட்களே வச்சு செஞ்சாலும் இப்போ எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு ஆள் போட்டு செய்யலான்னாலும் வீட்டில் உள்ளவங்க இப்போ எங்கள் வீட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு வேலையை வாங்கி செய்ய, முடியலன்னா வேண்டான்னு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. ஆள் வச்சுலாம் செய்ய வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி வீட்டில் உள்ளவங்க ஆட்கள் போட்டு ச ஒரு ஃபேமிலியில் இருக்கிறோம் அப்படின்னா அங்கே ஒரு ரெண்டு பேரை வச்சு நம்ம டைலரிங் ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லா வீட்லேயும் சம்மதிக்க மாட்டாங்க. அதே போல் எத்தனை பெண்கள் கஷ்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுங்களா. அப்போ நம்ம எனக்கு உடல் உடல் ரீதியாக எனக்கு ப்ராப்ளம் வந்தப்போ இப்போ நான் உங்களுக்கு கூட நிறைய வீடியோ போட்டிருப்பேன், இந்த தர்பபிள் வீடியோ கூட போட்டிருப்பேன் பாருங்கள். அப்போ நம்ம ஒரு ஒர்க் செய்கிறோம் அப்படின்னா நல்ல தொழில் வந்து அதிக வேலை ஆர்டர்ஸ் அதிகம் வாங்கி செய்கிறோம் அப்படின்னாவே நமக்கு இந்த கண் திருஷ்டிங்கிறது அதிகமாக இருக்குங்க கண்டிப்பாக. இப்போ அக்கம் பக்கத்து வீட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் அவங்களும் வந்து ஒரு கண் திருஷ்டிங்கிறது நம்ம மேலே அதிகமாக இருக்கும். நல்லா வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கிறாங்களே, இதே இப்போ கஸ்டமர் துணி கொடுக்க வராங்க அப்படின்னா இவ்வளோ வேலை வாங்கி செய்கிறாங்களே, இவ்வளோ ஆர்டர்ஸ் இவங்களுக்கு வருதே, நல்ல வருமானம் சம்பாதிக்கிறாங்களே வீட்டில் இருந்தேன்னு சொல்லி அவங்க மூலியமாகவும் நமக்கு கண் திருஷ்டிங்கிறது வரும். அப்போ கண் திருஷ்டிங்கிறது நம்ம மேலே வந்து தாக்குது அப்படின்னாவே நமக்கு கண்டிப்பாக உடல் ஹெல்த்து சரியில்லாமல் போகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு உண்மை. நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். ஆனால் ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்கன்னா உங்கள் ஹெல்த்தில் ஒன்றில் நாலு டேப்லெட் கொடுப்பாங்க, இதை ச போடுங்க சரியாயிருப்பாங்க, ஒன்றும் சரியாகாது. அப்புறம் தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆன்மீக ரீதியாக என்னென்ன பரிகாரம் செய்யணுமோ இன்னமும் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இப்போ நான் அந்த அளவுக்கு வந்து இப்போ மீண்டும் ஹெல்த்து இப்போ ஆரோக்கியமாக திருப்பி மறுபடியும் மீண்டும் நான் உடல்நிலை ஹெல்த்து சரியில்லாமல் தைக்காமல் எனக்கு நிறைய வேலைகள் தங்கி போயிருக்கு.
அப்படி இருந்து இப்போ மீண்டும் நல்லா நான் ஆரோக்கியமாக தைக்கிறேன் அப்படின்னா எனக்குள்ளே நான் ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சிட்டே இருப்பேன். வாரம் ஒரு முறை வந்து என்னென்ன கண் திருஷ்டிக்கு இருக்கோ, நமக்கு தொழிலில் லாபம் என்னென்ன கிடைக்கணுமோ அதுக்கு தகுந்த பரிகாரம்லாம் வீட்டில் இருக்கிறப்ப பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் தைச்சாலும் கடையில் தைச்சாலும் சரி, நல்லா நம்ம இந்த தையல் தொழிலை பிக்கப் பண்ணணும், நல்லா நமக்கு அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் ஒரு சில இதில் செய்யுங்க. அப்போ தான் நம்மளால் அந்த தொழிலில் பிக்கப் பண்ண முடியும், நல்லா ஹெல்த்தாக வந்து நம்மளாலையும் செயல்பட முடியும். ஏன்னா அந்த கண் திருஷ்டி வந்துருச்சு அப்படின்னாவே உங்கள் மிஷின்கிட்ட போனாவே உங்களை தைக்கவே விடாது. நான் அனுபவ ரீதியாக நான் பட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா மிஷின்கிட்ட போனோம்னாவே நாளைக்கு தைச்சிக்கலாம், நாளை தைச்சி தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம மே நம்ம மேலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது நம்ம தான் வர வைக்கணும். நெகட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே இறங்கிருச்சு அப்படின்னாவே நம்மளால் மிஷினில் தைக்கவே முடியாது. அதனால் கன்ஃபார்ம் வந்து நான் வேணாலும் வீடியோஸ் வேணாலும் உங்களுக்கு நிறைய போடுறேன் எப்படி எப்படின்னு. ஏன்னா ஒரு சிலர் நம்புவாங்க, ஒரு சிலர் நம்ப மாட்டாங்க. கண் திருஷ்டிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாது, தொழில் செஞ்சால் கண் திருஷ்டி வந்துருமாலாம் ஒரு சிலர் நம்புவீங்க, ஒரு சிலர் நம்பாமையும் இருப்பீங்க. இதுதான் உண்மை. பார்த்தீங்கன்னா அந்த கண் திருஷ்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். நானும் வீடியோஸ் போட்டிருக்கேன், வேணுனாலும் வீடியோ போடுறேன். அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் செயல்பட்டு பாருங்களேன், உங்களுக்குள்ளே எப்படி ஒரு உற்சாகங்கிறது வரும் தெரியுங்களா? இப்போ நானும் ஒண்டியாக வீட்டு வேலையும் பார்த்துக்கிறேன், இந்த டைலரிங் ஒர்க்கையும் பார்த்துக்கிறேன். இந்த இருபத்தோரு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் நான் ஒர்க் பண்ணுறேன்னா ரெண்டையும் சமாளித்து இத்தனை வருஷம் நான் இந்த தொழிலை விடாமல், நிறைய பேர் நான் மூணு வருஷம் நாலு வருஷம் பத்து வருஷம் தைச்சிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் நான் இருபத்தி ரெண்டு வருஷமாக தொடர்ந்து இந்த தொழிலில் நான் ஒர்க் பண்ணுறேன்னா பார்த்தீங்கன்னா அப்போ நான் எந்த அளவுக்கு நான் ஆனால் அனுபவப்பட்டிருக்கேன். இந்த தொழிலில் எவ்வளோ திருஷ்டி வரும், அது இல்லாத எவ்வளோ போட்டி இருக்கும், எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டிங்கிறதும் கண்டிப்பாக வரும். இதெல்லாம் சமாளித்து நம்ம கெத்தாக வந்து இந்த டைலரிங் தொழிலில் நம்ம சாதிக்கணும். அப்போ என்ன ஆகணும், நம்ம சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அந்த சோம்பேறித்தனத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஓட ஓட முறியடிக்கணும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் உற்சாகமாக இருங்க. நீங்கள் சோம்பேறித்தனம் உங்களை விட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் ஆறு மணிக்கு காலையில் எழுந்திருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு எழுந்திருக்க பழகுங்க. அப்போ ஒவ்வொரு மணி நேரமும் முன்னாடி நீங்கள் செயல்படணும். நீங்கள் ரெ ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை ஒரு மணி நேரத்தில் உங்களால் முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்தே ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் தான் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த வேலை நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு துணி தைக்கிறது கூட ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த துணி கசக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி எப்பயுமே ஃபீல் பண்ணுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் வந்து வாஷிங் மிஷின்லாம் இல்லை, நான் கையில் தான் நான் துவைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெல்த்து கொஞ்சம் நல்லா இருக்குமே. வந்து வாஷ் ஒன்று ஒன்றுலேயும் நம்ம சோம்பேறித்தனமாக இருந்தால் நம்ம ஒன்று ஒன்றுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வாஷிங் மிஷினில் கசக்குனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் நல்லா த குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம செய்யும் பொழுது நம்ம ஹெல்த்தும் கொஞ்சம் நல்லா நல்லாயிருக்கும். நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி தாங்களே. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுலேயும் வந்து நமக்கு எது கஷ்டமாக இருக்கோ அந்த கஷ்டமாக இருக்கிற வேலையை முதல்ல முடிங்க. என் அப்போ அந்த வேலையை சிரமமாக ஆக்கணும். நமக்கு அந்த கஷ்டமாக இருக்கிற வேலைன்னு தெரிஞ்சாலும் அந்த வேலையை நம்ம சிரமம் இல்லாமல் செய்ய நம்ம முயற்சி பண்ணணும். அப்போ நம்ம முயற்சி ஒவ்வொரு ஸ்டெப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். டைலரிங் ஒர்க்கில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ்லாம் அதிக துணிகள் இருந்து நம்ம தைக்கும் பொழுது கஷ்டம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம கனவுல வேணால் கஷ்டம் இல்லாத மாதிரி வெற்றி அடைகிற மாதிரி கனவு வேணால் காணலாம். ஆனால் நிஜத்தில் வந்து ஒரு தொழில் செய்கிறோம், உழைக்கிறோம் அப்படின்னா அதை கஷ்டப்பட்டு தான் ஆகணும். வலிகள் இருக்க தான் செய்யும். அந்த வலிகளோடு நம்ம போராட கற்றுக்கணும். வலிகள் இருந்தாலும் அந்த வலிகளோட தைக்க பழகுங்க. அப்போ நமக்கு பேக் பெயின் இருந்தாலும் கை கால் வலி இருந்தாலும் அதோடய தைக்க பழகணும். அப்போ நீங்கள் பழகும் பொழுது நீங்கள் முயற்சி பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனபலம் அதிகமாகும் பொழுது அந்த உடல் பலங்கிறது நம்மளை விட்டு ஓடி போயிடும். அப்போ என்ன பண்ணணும், மன ரீதியாக வந்து நீங்கள் நல்லா ஏதாவது உங்களுக்கு வந்து ஜெயிக்கிற மாதிரி கற்பனை பண்ணி சாதிக்கணும். எதுலையாவது ஒரு இதில் நம்ம தோல்வி அடைஞ்சிருப்போம். அந்த தோல்வி அடைஞ்சதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கும் பொழுது மீண்டும் நம்ம சாதிக்கணும், சக்ஸஸ் பண்ணணும்னு நினைப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லணும். இப்போ நம்ம டைலரிங் ஒர்க் செய்கிறோம் அப்படின்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களாம் வந்து நல்ல ஃபேமஸ் டெய்லராக ஆயிருக்காங்களே, அவங்கள மாதிரி நம்மளும் ஆகணும். ஆனால் அந்த பாலா போன உடம்பு மட்டும் நமக்கு ஒத்துழைப்பே கொடுக்க மாட்டேங்குதே. ச்சே, இந்த உடம்பு இவ்வளோ கஷ்டப்படுத்துது, இவ்வளோ நமக்கு உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குதே, இவ்வளோ ஒரு பேக் பெயின் வருது, நமக்கு பண ரீதியாக கஷ்டமாக இருக்குது, உடல் ரீதியாகவும் கஷ்டமாக இருக்குது. இந்த தையல் தொழிலையாவது நம்ம எப்படியாவது நாலு பணம் சம்பாரித்து முன்னுக்கு வரலாம் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கு நம்ம உடல் வேற ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குதே அப்படின்னு நம்ம நினைப்போம். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பண வசதி நிறையா பேர்த்துக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பண வசதி இருந்தும் அந்த தொழிலை விடாமல் எதனால் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? அவங்களுக்கு பணங்கிறது ஒரு அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொழுதே அந்த தொழிலை செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மேலே மேலே இன்னும் நம்ம முன்னுக்கு வரணும், இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம இன்னும் முன்னுக்கு வரணும், இந்த தொழிலை விடக்கூடாது, இதில் எவ்வளோ வருமானம் வந்தாலும் அதை சம்பாதிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறோம், நமக்கு ஹெல்த் சரியில்லை, அப்போ இந்த தொழிலை விட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த ஒரு மனநிலைக்கு நம்ம வரும் பொழுது தான் தொழிலை விட்டுறோம். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தச்சுட்டு நமக்கு உடல்நிலை சரியில்லை, ஹெல்த் சரியில்லை, அப்போ இந்த தொழிலை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி விட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க மேலும் மேலும் முயற்சி பண்ணி பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக போய்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த தொழிலை நம்ம செஞ்சாகணும், இதில் நம்ம சம்பாதிச்சு சாதிச்சு ஆகணுங்கிற ஒரு எண்ணம். அந்த எண்ணங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டே இருப்போம். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமர் இருக்காங்கன்னா குறைங்கிறது கண்டிப்பாக சொல்லுவாங்கங்க. அப்போ இந்த குறை சொல்லும் பொழுது என்ன ஆகும், இப்போ நீங்கள் தைச்சதே சரியில்லைன்னு, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கஸ்டமருக்கு தைச்சு கொடுக்குறீங்கன்னா அதில் ரெண்டு பேர் குறை சொல்ல தான் செய்வாங்க. அவங்க குறை சொல்லும் பொழுது ஒரு சிலர் என்ன நினச்சிட்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்கிற குறைய வந்து நம்ம கிட்ட குறை இருக்க மாதிரி நினச்சிக்கிறது, நம்மளை குறைத்து எடை போடுறது, நம்ம கிட்ட மிஸ்டேக் இருக்க மாதிரி நினைக்குது. இப்படிலாம் அவங்க குறை சொல்கிறாங்களே, அவங்கக்கிட்டலாம் நம்ம திட்டு வாங்கணுமா, இப்படிலாம் நம்ம தைச்சது சரியில்லை. ஒரு சில கஸ்டமர்லாம் அதிகமாகவே திட்டுவாங்க, நீங்கள் துணியே வேஸ்ட்டு பண்ணிட்டீங்க, நீங்கள் அமௌண்ட்டை கொடுங்க, தையக்கூலி காசு உங்களுக்கு கிடையாது, துணி காசை கொடுன்னு கூட கேட்பாங்க. அப்படிலாம் இருக்கும் சூழ்நிலை. அப்போல்லாம் நீங்கள் மனம் தளரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பயங்கிறது வந்துடும். அப்போ இதே போல் கஸ்டமர்லாம் சொல்கிறாங்களே, திட்டுறாங்களே, இந்த தொழில் நம்ம பண்ண வேணாம், நமக்கு மட்டும் தைச்சிக்கிட்டா போதும்னு நினைப்பாங்க. அப்போ அந்த பயமே நமக்கு ஒரு சோம்பேறித்தனமாக ஆக்கிருங்க. நம்ம நினைக்கிற ஒவ்வொரு பயம்ங்கிறது கண்டிப்பாக அந்த தொழிலில் இருக்கவே கூடாது. நம்ம கிட்ட குறையாக நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க எது சொன்னாலும் பரவாயில்ல, அடுத்த ப்ளவுஸில் பா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நானும் அப்படி தான் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் சொன்னாங்கன்னா கூட அதை காதில் வாங்க மாட்டேன். சரி அடுத்த ப்ளவுஸில் தைச்சிக்கலாம், அவ்வளோதான். அதை காதில் மைண்ட் செட்டுக்கு நீங்கள் கொண்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா நம்மளால் இந்த தொழில் செய்யவே முடியாது. குறைங்கிறது இந்த தொழிலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் மைண்ட் செட்டுக்கு கொண்டு போகவே போகாதீங்க. எப்படி எப்படி அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறுறது அப்படின்னு மட்டும் நினைங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதிங்கிறது இந்த தொழிலில் உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்குங்க. தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஒரு நாலஞ்சு மாதம் இந்த ஒர்க்கை வந்து நான் செயல்படாமல் இருந்த உடல் ஹெல்த்து சரியில்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொழிலை மிஷின்லேயே ஒரு அஞ்சாறு மாதம் நான் தைக்காத இருந்தப்போ தான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ எனக்கு நிம்மதியே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. நல்லா அஞ்சாறு மாதமாக அப்போ வருமானம் இல்லாமல் அப்போ இந்த தொழிலை நம்ம தொடர்ந்து இத்தனை வருஷம் செஞ்சு ஒரு அஞ்சு மாதம் நம்மளால் தைக்க முடியாத இருந்தப்ப நான் பட்ட கஷ்டம் வேதனைகள் எனக்கு தாங்க தெரியும். அப்போ எனக்கு அந்த நிம்மதியே இத ஏதோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் நல்லா வந்து நுணுக்கமாக வந்து அந்த மிஷினோடு நீங்கள் பொருந்தி நீங்கள் வந்து இது அந்த உற்சாகமாக செயல்பட்டு இடையில நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த தொழிலில் நம்ம விட்டு விலகிறப்ப அந்த வலி வலிக்கும் பாருங்க, அவ்வளோ ஒரு வலியாக இருக்கும். அதனால் சொல்கிறேன், எனக்கு அந்த வலியெல்லாம் பெருசாக தெரியாமல் நம்ம எப்படி இந்த தொழிலை விடவே கூடாது, நம்ம உயிருள்ள வரைக்கும் நம்ம விடவே கூடாது, இந்த தையல் மிஷினில் நம்ம தச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து எனக்குள்ளே மனசை தேர்த்திக்கிட்டு இந்த சோம்பேறித்தனத்தை அறவே நம்ம ஒழிக்கணும். இந்த சோம்பேறித்தனம் நம்ம கிட்டே வரவே கூடாது. எந்த ஹெல்த்து சரியில்லாமல் ஆனாலும் பரவாயில்ல, இந்த மிஷினில் நம்ம தொடர்ந்து செயல்படணும். அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் என்ன, நம்ம என்ன பண்ணணும். அப்போ நம்ம ஹெல்த்து சரியில்லைன்னா நல்லா ஹீட் நம்ம உடம்புல அதிகம் இருந்தால் நல்லா தண்ணி குடிக்கணும். நம்ம உடம்புல பிளட்டு அது கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே உணவுகள் நம்ம சாப்பிடணும். நல்ல குளிர்ச்சியான உணவுகள் எடுத்துக்கணும், நல்ல பழங்கள் எடுத்துக்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கிறதே கிடையாது. சோம்பேறித்தனம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும். நமக்கு வந்து பா இப்போ ஃப்ரூட்ஸ் வாங்கணுன்னா நமக்கு அமௌண்ட்டு காசு தேவைப்படுமே. அப்போ நம்ம வந்து இதுக்கு போய் ஒரு இரநூறுபா செலவு செய்கிறதா, முந்நூறுரூபா செலவு செய்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கவே மாட்டீங்க. இப்போ வறுமை கோட்டுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ டைலரிங் ஒர்க்கில் உள்ளவங்க நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே நம்ம செயல்படுறதுனால ஒவ்வொன்றுக்குமே நம்ம வந்து செலவாகுது செலவாகுதேன்னு பார்த்துட்டு நம்ம உடலை நீங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு பேக் பெயின்ங்கிறதே வந்திருக்கும். நல்ல கால்சியம் உள்ள சத்து உள்ள உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதனால் பேக் பெயின் வருது நீங்களே நினச்சி பாருங்கள். மிஷினில் தைக்கிறதுனால கிடையாது. நம்ம மிஷினில் எந்த அளவுக்கு ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறோமோ அப்போ கால்சியம் சத்து உள்ள உணவுகள் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்போ நல்ல வந்து நம்ம ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வரவே வராது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பணம் பணம் வந்து வருமானம் அதிகம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க மிஷினில் தொடர்ந்து செயல்படுறாங்கன்னா அவங்களுக்குள்ள உணவுகள் கண்டிப்பாக அவங்க எடுத்துக்குவாங்க. நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க, தண்ணீர் நிறையா குடிப்பாங்க, நல்லா வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. இதே போலலாம் நம்ம செய்யணுங்க. செஞ்சால் தான் நம்ம சோம்பேறித்தனம் வராமல் நம்ம இதை வந்து உடல் ஹெல்த் ஆரோக்கியத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும். நல்லா வாரம் ஒரு முறைலாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நல்லா ஹெல்த்துள்ள உணவு எடுத்துக்கணும். இதோட நீங்கள் நம்ம செயல்பட்டு பாருங்கள். எதனால் இந்த தையல் தொழில் சோம்பேறித்தனம் வரும் பாருங்கள். சோம்பேறித்தனம் உங்களை விட்டு ஓடி போயிடும். ஓ நம்ம நம்மளோட முயற்சி தான், நம்மளுடைய உழைப்பு தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யாராவது உங்களை வந்து நீங்கள் நல்லா வந்து ஆரோக்கியமாக தச்சு பாருங்களேன். யாராவது உங்களை சோம்பேறித்தனமாக இருக்கா சோம்பேறின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா நீங்கள் இந்த பதிலை மட்டும் நினச்சிங்க, நேற்று நான் சோம்பேறி, இன்றைக்கி நான் உழைப்பாளி அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லி பாருங்களேன். அப்போ எவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அப்போ அந்த பாசிட்டிவ்ங்கிறது நம்ம மனசில் நம்ம மனநிலைமையை பொறுத்தது தான். இப்போ இந்த சோம்பேறித்தனம் நம்மக்கிட்ட இருக்கிறதும் இல்லாததும் நமது மன மனநிலையை பொறுத்து தான். அப்போ நம்ம மனசில் சோம்பேறியாக நினச்சோம்னா நம்ம சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு நல்லா வந்து ஒட்டிக்கும். நம்மக்கிட்ட சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு ஓடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி செயல்படுங்க. கண்டிப்பாக அது நாளடைவில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியும் முயற்சியும் கண்டிப்பாக உங்களை சோம்பேறித்தனத்தை கிட்ட நெருங்கவே விடவே விடாது. அதுக்கு நீங்கள் பயிற்சி செய்யணும், முயற்சி செய்யணும், நம்ம கடுமையாக உழைக்கணும். நம்ம தையல் மிஷினில் கடுமையாக உழைக்க உழைக்க நம்ம சாதிச்சுக்கிட்டே இருக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கலாம். யார் என்ன சொன்னாலும் வந்து இந்த ஒர்க் பண்ணாத, இந்த ஒர்க் பண்ணால் ஹெல்த் பாதிக்கும் அப்படின்னு சொன்னாங்கனாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நீங்கள் தொடர்ச்சியாக அந்த தொழிலை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா உற்சாகமாக செயல்படணும், நல்லா புத்துணர்ச்சியாக செயல்படுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. நான் அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. இந்த தையல் தொழிலில் சோம்பேறித்தனங்கிறது உங்களை விட்டு ஓடி போயிடும். தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. தொடர்ந்து நம்ம உழைச்சிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம தையல் தொழிலை சாதிச்சுக்கிட்டே இருப்போம். நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.